பார்வோனின் நோய்களை நீக்கினவர், பாவியின் பாவ நோய் நீக்கினீரே. பார்வோனின் நோய்களை நீக்கினவர், பாவியின் பாவ நோய் நீக்கினீரே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு அருமையான பாடலை கேட்டோம். ஆம், பாரோரின் நோய்களை நீக்கினவர் பாவியின் பாவ நோய் நீக்கிடுமே என்று. ஆம், நம் இரட்சகராகிய இயேசு இந்த பூமியில் வந்து தமது பரிசுத்த இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததில் பல பல ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு அருளி செய்கிறார். அதில் ஒரு பக்கம் பாவம் என்கிற நோயை நீக்க ரத்தம் சிந்தப்பட்டது, மறுபக்கம் வியாதி என்கிற சரீரத்தில் உள்ள நோயையும் நீக்க தழும்புகளை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அவர் பரிகாரியாகிய கர்த்தர். ஆகவே தான் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் தேவன் சிலுவையில் செய்த காரியங்களை நினைக்கும் போது நாம் அறியாமலே நாம் அவரை துதிக்க ஆரம்பிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்கள். அல்லேலூயா, என் ஆத்மாவே கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன்.
Psalm one forty-six, one and two. Praise the Lord, praise the Lord, O my soul. While I live, I will praise the Lord. I will sing praises to my God while I have my being.
ஆம் பிரியமானவர்களே, நாம் உயிருள்ள நாட்கள் அவரையே துதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நாசியில் சுவாசம் இருப்பது அவரை துதிப்பதற்காக. இந்த சுவாசத்தை கொடுத்தவர் தேவாதி தேவன். இந்த சுவாச காற்றை அனுதினம் நமக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். கொரோனா காலகட்டத்தில் நாசியின் சுவாச காற்றுக்காக எவ்வளவு ஜனங்கள் போராடினதை நாம் பார்த்தோம். ஆம், இன்றைக்கு அவருடைய கிருபையை நினைத்து துதிப்போம். ஆண்டவரே, என்னுடைய பாவ நோயாய் இருந்தாலும் சரி, என்னுடைய சரீர நோயாய் இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா போராட்டங்களையும் நீர் சிலுவையிலே பரிகாரம் பண்ணினதுக்காய் நன்றி. அதை நினைத்து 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 என் ஜீவ காலமெல்லாம் துதிப்பேன் ஆண்டவரே, என்னுடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் நான் துதிப்பேன் என்று சொல்லுவோம். பாருங்கள், பக்தன் சொல்லும் மற்றொரு வார்த்தை நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் மூன்று நான்கு வசனங்கள். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனுபுத்திரனையும் நம்பாதீங்கள், அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். ஐந்தாம் வசனம் சொல்கிறது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் இன்றைக்கு சொல்லுவோம். ஆண்டவரே, என் நம்பிக்கை உன்மேல் வைக்கிறேன் ஆண்டவரே, நீரே என் வாழ்க்கையின் சகல காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் என்று சொல்லி மனதார நம்முடைய விசுவாசத்தை அவர் மேல் வைப்போம். நம்முடைய நம்பிக்கையை அவர் மேல் வைப்போம். அவரையே நாம் புகலிடமாக கொள்ளுவோம். பிரியமானவர்களே, ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவை, இன்றைக்கு கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசு ராஜா, அது என்ன விதமானது பாவ நோயா இருக்கலாம், சரீரத்துல நோயா இருக்கலாம், ஆத்துமாவில் இருக்கிற நோய் பாவம் ஆண்டவரே, சரீரத்தில் இருக்கிற நோய் வியாதி, ஆகவே இது இரண்டையும் நீர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டபடியால் இன்றைக்கு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் அனுபவமாகட்டும். அது நிமித்தம் அவர்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் துதிக்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் உமக்கு ஊழியம் செய்ய, ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.